Hello friends, welcome to Venky Tech channel. இந்த வீடியோவில் நீங்கள் சிங்கப்பூர் வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா உங்ககிட்ட இந்த தகுதிகள் இருந்துச்சுன்னா போதும், நீங்களும் வந்து சிங்கப்பூர் வேலைக்கு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னமும் நம்ம Venky Tech சேனலை subscribe பண்ணலாம், மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் என்டிஎஸ் பெர்மிட்னா என்ன, அந்த வேலைக்கு எப்படி வர்றது, அது போக சிங்கப்பூரில் வந்து ரூம் எப்படி இருக்கிறது, அந்த மாதிரி நிறையா வீடியோ சிங்கப்பூர் வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து சிங்கப்பூர் வரணும், சிங்கப்பூரில் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்ல போகிற ஒரு மூணு எலிஜிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னால நீங்கள் நீங்களும் வந்து சிங்கப்பூர் வந்து பணம் சம்பாதிக்கலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வந்து ஒரு நாலு, அதாவது நம்ம பேசுறது வந்துட்டு ஏஜென்ட் மூலமாக ஜாப் அரேஞ்ச் பண்ணுறது தான் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ உங்ககிட்ட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டயோ உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிலையோ வேகன்சி இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மூவ் பண்ணி வந்துடலாம், அது பிரச்சனை இல்லை. அது வந்துட்டு அது ஒரு ஆப்ஷன். ஸோ நம்ம வந்துட்டு அந்த மாதிரி ஆப்ஷன் நம்மக்கிட்ட இல்லை, நம்மக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை, நம்ம அந்த மாதிரி நம்மளால் வேலைக்கு அரேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னா நம்ம எப்படி வரலாம் அப்படிங்கிறது வேற வழியே இல்லை. ஏஜென்ட் ஏஜென்ட் வழி தான் வந்து நமக்கு வந்துட்டு ஒரு ஆப்ஷன். ஸோ ஏஜென்ட் மூலமாக வர்றதுக்கு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் மொதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வந்துட்டு கைவசம் பணம் இருக்கணும். இதுதான் வந்துட்டு மொதல் ஆப்ஷன். இந்த பணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மேக்சிமம் சிங்கப்பூரில் வேலை உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சிரும். ஓகேங்களா? மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. பணம் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் கட்ட தயாராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வே கன்ஃபார்மாக வேலை. ஓகேங்களா? ஏன்னா பணம் இருந்தாலே போதும். ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் ஒர்க்கர் இல்லை ஒரு ஹெல்ப்பர் அப்படி அந்த மாதிரி ஒரு வேலைக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாலு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் அந்த பணத்தை கட்டுறது வந்துட்டு அது வந்து நல்ல ஏஜென்ட்டை பார்த்து கட்டணும். அது ஒரு மெயின் மேட்ரு. அதை வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஸோ ஓகேங்களா? இதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வர்ற வேலைக்கு அந்த வேலையை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த வேலையை பற்றின ஒரு ஒரு அட்லீஸ்ட் பாதிக்கு பாதியாவது தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு நீங்கள் ஒரு க என்ன சொல்கிறது, ஒரு ஹோட்டலில் பிரியாணி போடுற வேலைக்கு வர்றீங்க அப்படின்னா பிரியாணி செய்ய தெரியாட்டினாலும் அட்லீஸ்ட் ஒரு குஸ்கா அந்த மாதிரி லைட்டாக அதை பற்றி லைட்டாவது தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதுதான் நான் சொல்ல வரேன். அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓரளவுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் அறுபது பர்சன்டேஜ் அந்த அந்த வேலையை பற்றி தெரிஞ்சால் கூட ஓகே தான். இதுதான் வந்து நம்ம ரெண்டாவது பாயிண்ட்டு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியல கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும்னு ஏன் சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் சிங்கப்பூர் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அந்த கம்பெனிகள் வந்துட்டு உங்களை உடனே வந்துட்டு அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்ல போகிறது கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு மாதம் வந்துட்டு டைம் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு சீனியர் ஒர்க்கரை வந்துட்டு ஃபாலோ பண்ணி அவர் என்ன செய்கிறாருங்கிறத நீங்கள் வேகமாக வந்துட்டு குயிக்காக லேர்ன் பண்ணி கற்றுக்கிட்டணும் கற்றுக்கிறணும். அதுதான் மெயின். அதனால வந்துட்டு எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து கற்றுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு நல்லது. ஓகே, இது வந்துட்டு ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸு. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட இங்கிலீஷ் இங்கிலீஷ் நாலேஜ், அதாவது இங்கிலீஷ் ஸ்கில்லு எவ்வளோ எவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக எவ்வளோ கிளியராக பேசுகிறீங்க அப்படிங்கிறதான் மெயின். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் பாஸோட உங்கள் சூப்பர்வைசரோட நீங்கள் வந்துட்டு இங்கிலீஷில் வந்து பேசி மேனேஜ் பண்ணணும். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கும்போது நீங்கள் நம்ம மூணாவது பாயிண்ட் என்ன பாயிண்ட் சொல்ல வர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கம்பெனி வந்துட்டு உங்களை வந்து டெர்மினேட் பண்ணுது, அதாவது வேலை இல்லை இல்லை உனக்கு வேலை தெரில உன்னை ஊருக்கு அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து என்ன மூவ் மூவ் பண்ணலாம், உங்ககிட்ட அந்த மன உறுதி இருக்கணும். அதைத்தான் வந்து மூணாவது பாயிண்டாக நான் சொல்ல வரேன். அப்போ உங்கள் கம்பெனி வந்துட்டு உங்களை டெர்மினேட் பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பரவாயில்ல, என் கம்பெனி என்னை வந்துட்டு வேலையை விட்டு தூக்குனாலும் பரவாயில்ல, எனக்கு அடுத்த ஆப்ஷன் இருக்குது, என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குது, என்கிட்ட அடுத்த கம்பெனியில் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பக்குவத்தில் இருந்துக்கங்கன்னு சொல்கிறேன். எப்போனாலும் உங்கள் கம்பெனி இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லுது அப்படின்னா நீங்கள் அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அதாவது இதுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது வேற இடத்துல உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே யார்கிட்டயோ வந்துட்டு வேலைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கம்பெனி அப்படி சொல்லுது அப்படின்னா உடனே வந்து நம்ம வந்துட்டு சோர்வடைஞ்சிடாம நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், கம்பெனி இப்படி சொல்லிருச்சே அப்படிங்கிறப்ப நீங்கள் அடுத்து என்ன மூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து கிளியராக மூவ் பண்ணுங்க. ஸோ ஓகேங்களா? இது கம்பெனி என்ன பண்ணாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்கள்கிட்ட வந்துருச்சுன்னா பிரச்சனையே இல்லை, நீங்கள் வந்துட்டு சிங்கப்பூர் வந்து வேலை பார்த்துடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல என் கம்பெனி ஒன்று என்ன பண்ணாலும் எனக்கு பரவாயில்ல அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒருவேளை அப்படி கம்பெனி சொல்லுது அப்படின்னா ஸ்கில்டு பண்ண முடிஞ்சுன்னா போய் ஸ்கில்டு பண்ணிடுங்க. பண்ணிட்டு அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு திரும்ப ஊருக்கு போயிட்டு வந்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா இங்கேயே வேற ஏதாவது வேலைகள் வந்துட்டு தேடி நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்துட்டு மூணு பாயிண்ட். ஸோ முதல் பாயிண்ட் என்ன சொன்னேன், உங்ககிட்ட பணம் இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது பாயிண்ட் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த வேலையை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மன உறுதி, அதாவது கம்பெனி ஏதாவது பண்ணிருச்சுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மன உறுதி. என்ன பண்ணாலும் நான் அடுத்தது அடுத்த பிளான் என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது மூணாவது பாயிண்ட். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த மூணு பாயிண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் சிங்கப்பூர் வந்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சிங்கப்பூர் வாங்க. எல்லாரும் இப்போ என்டிஎஸ் பெர்மிட்டில் நிறைய ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்டிஎஸ் பெர்மிட்டில் ட்ரை பண்ணி சிங்கப்பூர் வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லாரும் சிங்கப்பூர் வருவதற்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Venky Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் சிங்கப்பூர் பற்றின வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.